தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் இன்னைக்கு வாழ்க்கையில உயர்ந்ததற்கு காரணமான இருமொழி கொள்கையா, அதுதான் இன்னைக்கு பிரச்சனையே. சகோதரர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இங்க மும்மொழி கொள்கையை இங்க அமுல்படுத்தணும்னு சொல்றாரு. பாஜக, பாரதிய ஜனதா கட்சியை தவிர அனைத்து இயக்கங்களும், திமுக, மதிமுக, காங்கிரஸ், பொது உடைமை இயக்கங்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை தான் தேவை, இதுதான் இருக்கணும், இதுதான் இருந்தது, இரு இருந்ததுனால தான் இன்னைக்கு இவ்வளவு உயர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு இளைஞர்கள் வந்து உலகம் முழுவதும் பல்வேறு துறைகள் ஆதிக்கம், தமிழக இளைஞர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னா அதற்கு காரணம் இருமொழி கொள்கை, அதுதான் காரணம்னு சொல்லிட்டு அதனால எல்லாரும் அதில் நிற்கிறோம், உறுதியாக நிற்கிறோம். ஆனால் பாஜக ஒரு ஏ ஒரே இயக்கம் இங்கே மும்மொழி கொள்கை, அதுக்கு ஒரு காரணங்கள் சொல்றாங்க. ஒரே விஷயம் நீங்க சொல்லிடுறேன் நான், ஒரு விஷயத்த வந்து இங்க தமிழ்நாட்டில் பாஜக தலைவர்கள் பேச மாட்டேங்கிறாங்க. நீங்க வட இந்தியாவுக்கு போங்க, உத்தரப்பிரதேஷ்லையும் பீகார்லையும் மத்திய பிரதேஷ்லையும் பாஜக தலைவர்கள் வைக்கிற வச்சு வைக்கிற பிரச்சாரம் என்னன்னா, ஆங்கிலம் தேவையில்லை, English is not needed over here, ஆங்கிலம் ஒரு அந்நிய மொழி, இங்க ஆங்கிலம் ஆங்கிலம் வந்து இங்க இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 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 பரப்புரையில் ஈடுபட்டு இருக்காங்க. இன்னைக்கு இல்ல, பத்து வருஷமா அவங்க சொல்றது வந்து இந்த நாட்டில் ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒன்னே ஒன்று யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய இன்னைக்கு மாணவ செல்வங்கள், இன்னைக்கு இளைஞர்கள், இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், மருத்துவத்துறையா இருக்கட்டும், வர்த்தகமா இருக்கட்டும், இன்னைக்கு ஆங்கிலம் இருக்க போய் தான் இன்னைக்கு நம்முடைய தமிழக இளைஞர் இன்னைக்கு உயர்ந்து இன்னைக்கு வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிறாங்க. அமெரிக்காவா இருந்தாலும் சரி, ஐரோப்பாவா இருந்தாலும் சரி, பல்வேறு துறைகள் நம்முடைய தமிழக இளைஞர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்க. அதுக்கு காரணம் ஆங்கில புலமை. ஆனா அந்த ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க அவங்க. இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், இந்த கடந்த ஒரு மாதமாக கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் அமெரிக்கால இருந்து கைவிலங்கு போட்டு இன்னைக்கு கூட்டு வந்திருக்கிறாங்க. கைவிலங்கு போட்டு அவன் அமெரிக்காக்காரங்க வந்து இறக்கி விட்டுருக்கான் நம்மளை. அந்த நூற்றுக்கணக்கான பேர்ல வந்து எல்லாருமே வட இந்தியர்கள், தமிழர்களோ தமிழர்கள் யாரும் கிடையாது. அது என்ன சொல்ல, நம்ம ஆளுங்க அங்கே போயிருக்கிறாங்க. தமிழர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவங்க படிச்சு ஆங்கில புலமை, ஐடி இண்டஸ்ட்ரியில் நல்ல வேலையில் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள வட இந்தியர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பொழப்புக்கு வர பொழப்புக்காண்டி வர்றாங்க. நம்ம அவங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்குறோம். காரணம் என்ன, அவங்களுக்கு கல்வி கிடையாது. இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஜிஇஆர், அதாவது வந்து பள்ளிக்கல்வியிலிருந்து உயர்கல்விக்கு போற விகிதம் வந்து தமிழ்நாட்டில் பொறுத்து கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு.
ஆல் india ரேஷியோ பொறுத்த கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு விழுக்காடு தான் இருக்கு. அதை வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள வந்து அந்த ஐம்பது விழு விழுக்காடு வரணும்னு சொல்லிட்டு நம்ம இந்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பள்ளிக்கல்வியிலிருந்து உயர்கல்விக்கு போகிற விகிதம் வந்து கிட்டத்தட்ட இப்போவே நமக்கு ஐம்பது சதவீதம் இருக்கு. நமக்கு பல்வேறு விஷயங்கள் இது வந்து இந்தி மாத்திரம் கிடையாதுங்க, மறைமுகமா அவங்க ஆங்கிலத்தையும் படிப்படியும் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க நான் வைக்கிறது தான். நீங்க ஜனங்களை நீங்க இன்னைக்கு இன்னொன்னு சொல்றேன் நான், இரண்டு மொழிகள் இருக்கு. மூன்றாவது ஏற்கனவே பசங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல் ஏகப்பட்ட. இன்னைக்கு எவ்வளோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், நீங்க மெடிக்கல் கூட நீட் எழுதணும், மற்ற நீ அடுத்து எந்த துறை நீங்க இன்ஜினியரிங் இருந்தாலும் சரி, பொறியியல் எந்த துறையாக இருந்தாலும் நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வந்து கொண்டு வந்துருவாங்க. பல்வேறு மனச்சுமையில் பல்வேறு ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க பசங்க. இருக்கிற பாடங்கள் படிக்கிறதே கஷ்டம். இதுல எதுக்கு மூணாவது மொழின்னா என்ன நான் கேட்கறேன். பசங்க விரும்புவாங்க விரும்புவாங்களான்னு கேட்கறேன் முதல்ல நான். நீங்க விருப்பப்பட்டு எந்த மொழி வேணா படிச்சுக்கோங்க, ஆனா இது படிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஹிந்தியை வந்து நாங்க திணிக்கலையே, ஹிந்தியை வந்து நாங்க கட்டாயமா நான் பாடமா சொல்லலையே, மூணாவது மொழி எந்த மொழியால இருக்காங்க. அதுக்கு நான் பல இடங்கள்ல சொல்றது, பத்திரிக்காரங்கிட்ட நான் சொல்றது என்னன்னா, அதாவது வந்து தமிழ்நாட்டு மாணவன் அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மூணு லாங்குவேஜஸ் ஆப்ஷன் கொடுக்குறீங்க, தமிழ் ஆங்கிலம் இருக்கு, மூன்றாவது மொழி எடுத்தே ஆகணும். அப்போ எந்த மொழி எடுப்பான் அவன்? அவன் கன்னடம் படிப்பானா, தெலுங்கு படிப்பானா, இல்லை உருது படிப்பானா, இல்லை சமஸ்கிருதம் படி சமஸ்கிருதம் சொல்ல அவங்க எங்க என்கரேஜ் பண்றாங்க. இப்போ அவன் வழி இல்லாம இந்திய படிக்க வேண்டிய சூழ்நிலை. இதுதான் நாங்கள் மறைமுக திணிப்புன்னு சொல்றோம். நாங்கள் தேர்ட் லாங்குவேஜ் வந்து ஆப்ஷன் கிடையாது, தேர்ட் லாங்குவேஜ் எடுத்தே ஆகணும். நீ அந்த எடுத்து எடுக்கணும்னு சொல்லும் போது அது என்ன சொல்றான், அது ஒரு இந்திய மொழியா இருக்குன்னு சொல்றான். இதுக்கு முன்னாடி எந்த மொழியா இருக்கலாம், அதாவது பிரெஞ்சா இருக்கலாம், ஜெர்மனா இருக்கலாம், மேண்டரினா இருக்கலாம், எந்த உலக மொழியால இருக்கலாம். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன் அண்ணாமலை சகோதரர் அண்ணாமலை கிட்ட, நீங்க சொல்றீங்களே மூணாவது மொழி படிக்கிறது வந்து மாணவர்களுக்கு நல்லது, அவங்க எதிர்காலத்துக்கு நல்லது. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க மேக் இன் india சொல்றீங்க. india வந்து இன்னைக்கு ஐந்தாவது பொருளாதார ரீதியாக india வந்து மூணாவது ஐந்தாவது இடத்துல இருக்கு, அது மூன்றாவது இடத்துக்கு வந்துடும் நீங்க சொல்றீங்க. உங்க தலைவர் நம்முடைய பிரதம மந்திரி modi யும் சொல்றாரு. ஆனா உலக மொழியை கத்துக்கிறது என்ன தப்பு? இப்போ பசங்க வந்து நீங்க அந்த மொழியை விட்டுருங்க, நீங்க மூணாவது மொழி கத்துக்கிறது நல்லதான்னு சொல்றீங்க. எந்த மொழியா வேணா இருக்கட்டும், பிரெஞ்சா இருக்கட்டும், ஜெர்மனா இருக்கட்டும், மேண்டரினா இருக்கட்டும், இன்னைக்கு make in India glow go குளோபல்னு சொல்றோம் நம்ம. ஏன்னா ஒரு உலக உலக மொழியை கத்துக்கிட்டானா அது எவ்வளவு தூரம் நம்ம இளைஞர்களுக்கு பயன்படும், தொழில் ரீதியாக சரி, நீங்க கல்வி ரீதியாக சரி, இன்னைக்கு எவ்வளவு தூரம் பிரயோஜனமா இருக்கு உங்களுக்கு. அது ஏன் அது இந்திய மொழின்னு சுருக்குறீங்க நீங்க? மூணு மொழி இருக்கட்டும், எதுக்கு அது இந்திய மொழிக்குள்ள சுருக்குறீங்கன்னு நான் சொல்றேன் நான். இது மாதிரி பல்வேறு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மொழியை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஆக்குறதை பொறுத்த வரைக்கும் பாஜகவை தவிர நம்ம எந்த திராவிட இயக்கம் வந்து மொழி அரச அரசியல் ஆக்கலாம். நம்ம என்னைக்கு நீங்கள் இந்திய திணிக்கிறீங்களோ, இந்திய அந்த அந்த திணிக்கும் பொழுது அப்போதான் நாங்கள் வந்து எதிர்க்கிறோமே தவிர இது நாங்கள் ஒரு ஒரு அரசியலாக நாங்கள் என்னைக்கும் நாங்கள் ஆக்கலை. இப்பயுமே என்னென்னா, நாங்கள் ஒரு நான்கு நான்கு ஐந்து மாதத்துக்கு முன்னாடி நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி வந்து அவரும் அங்கே டெல்லிக்கு வராரு. நான் இதையும் நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன். நம்முடைய தமிழக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் அவங்க வந்து சொல்கிறாங்க, சார் நாங்கள் சமக்ர சிக்ஷா அபியான் இந்த திட்டத்தில் வந்து நாங்கள் எல்லாமே நாங்கள் செயல்படுத்திட்டோம். உங்களுடைய அதிகாரிகளே, ஒன்றிய பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இந்த சமக்ர சிக்ஷா அபியான் படி தமிழ்நாடு நன்கு சிறந்து நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்களே. இந்த திட்டத்தின்படி எங்களுக்கு உண்டான நிதியை கொடுங்க. எதுக்கு நீங்கள் என்இபி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இது நீங்கள் ஒட்டு போடுறீங்க? நீங்கள் சொல்ற திட்டத்தில் நீங்கள் சொல்றபடி நாங்கள் நடந்துக்கல, செய்யலைன்னா நீங்கள் நீங்களை எங்களை நீங்கள் நிதி கொடுக்க வேண்டாம். உங்களுடைய அதிகாரிகளே சொல்லும் போது ஏன் சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஒரே வார்த்தை சொல்றார், நீங்கள் நாற்பது வருஷம் பின்னாடி இருக்கிறீங்க, என்னைக்கு நீங்கள் இந்தி எதுக்கு நீங்கள் ஏற்றுக்க போறீங்களோ, என்னைக்கு நீங்கள் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஏற்றுக்க போறீங்களோ, கையெழுத்து போடுறீங்களோ, அன்னைக்கு உங்களுக்கு நிதி கிடைக்கும், அது வரைக்கும் கிடைக்காதுன்னு எங்கள் எம்பிஸ், எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் முன்னாடி சொல்றார். நேற்று rahul gandhi ஒன்று ஒரு கருத்து, அருமையான கருத்து நான் சொல்லியிருக்கேன். நேற்று நான் பிரஸ் மீட்ல சொன்னேன். ராகுல் சகோதரர் rahul gandhi என்ன சொல்றாருன்னா, ஒரு குற்றச்சாட்டு, இங்க பிஜேபிக்காரர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்ல, அவர் அங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். என்ன குற்றச்சாட்டுனா, நீங்க பாஜக இது வந்து மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற வட மாநிலங்கள்ல பாஜக வைக்கிற பிரச்சாரம் என்னன்னா, ஆங்கிலம் வேண்டாம், ஆங்கிலம் அறவே கூடாது, ஹிந்தி தான் இருக்கணும், ஹிந்தி வழியில பசங்க கத்துக்கணும்னு சொல்லும் போது சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. எத்தனை பேர், எத்தனை பாஜக வீட்டு பிள்ளைகள் அவங்க வந்து இன்னைக்கு ஹிந்தி மீடியம் படிக்கிறாங்க. எல்லாருமே தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு வந்து அவங்க இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சுட்டு இருக்காங்க. rahul gandhi கேட்கிறார், அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, உங்க வீட்டு பிள்ளைகளே வந்து இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறீங்க, சாதாரண வீட்டு ஏழை பிள்ளைகள், குறிப்பா பின்தங்கிய மக்கள், dalit மக்கள், இவங்கெல்லாம் வந்து நீங்க நீங்க ஹிந்தி மீடியம் சொல்றீங்க, அப்ப இவங்களை வந்து வளரக்கூடாது, இந்த பின்தங்கி இருக்கும்னு நினைச்சு அந்த நோக்கத்துல நீங்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அவர் அங்க குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். நான் இன்னைக்கு அடுத்தபடியா சொல்றேன், ஹிந்தி தமிழ் விட்டுருங்க, ஆங்கிலம் கூடாது, இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. அதை நீங்க ஏத்துக்குவீங்களான்னு கேட்கிறேன் நான்.